Fancy cotton sarees எல்லாம் அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான். சோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா மார்பிள் சாரீஸ் அஞ்சு சாரி எடுக்கிறீங்கன்னா அதுவும் 1000 ரூபாய் தாங்க. சோ கிரேப் சில்க்குமே பாத்தீங்கன்னா நாலு சாரி 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆஃபர், ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ, ரெண்டு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மஹா ஸ்ரீ லக்ஷ்மி சில்க்ஸ் தான். இது வந்து டவுன் ஹால்ல லொகேட் ஆயிருக்குங்க இந்த ஷாப்பு. ஸோ இந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபேமிலிக்கான பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப் டு 50%, 60% ஆஃபர் வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20% ஆஃபர், ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ, ரெண்டு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா 50% ஆஃபர்னு எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்கு. கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு. சோ குர்த்திஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஒரு குர்த்தி ஃப்ரீ, ரெண்டு குர்த்தி எடுத்தீங்கன்னா ஒரு குர்த்தி ஃப்ரீ, அந்த மாதிரி ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல வச்சிருக்காங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா ground floor, first floor, second ஃப்ளோர்னு மூணு ஃப்ளோர்ல 50% வரைக்கும் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 50 மட்டும் கிடையாது, அது 60% வரைக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி silk sarees, pure silk sarees எல்லாமே ஃபிளாட் 50% ஆஃபர். எங்கேயுமே இந்த விலைக்கு கிடைக்காது. இப்பவே ஆர்டர் பண்ணிக்கோங்க. டேரக்டா விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, பல வெரைட்டிஸ் இருக்கு. இது ஆக்சுவலா சம்மர் சேல் போட்டிருக்காங்க. சோ இவங்களோட WhatsApp Group லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல ஆட் ஆயிக்கோங்க. நாயுடு.